அட பாவிகளா, உள்ளே வர கண்டஸ்டன்ஸ் கிட்ட ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாமா டிவி வந்து பார்த்தீங்கன்னா சத்தியப்பிரமாணம் வாங்கிட்டாங்க போல். வியனா கிட்ட எதேதோ பேச ட்ரை பண்ணுறா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து சொல்லாமல் சொல்கிற மாதிரி சொன்னான். அதாவது எப்படின்னா, நீ பூ மாதிரி தான் இருப்ப, திடீர்னு பார்த்தா அதை வந்து ஃபயர் ஆக்கிடுவ, நீ வந்து சக்கரை மாதிரி தான் இருப்ப, ஆனால் மிளகா ஆயிடுவ, சில்லி ஆயிடுவ அப்படின்ற மாதிரிலாம் வந்து வியனா வந்து சொன்னது எத்தனை பேர் பார்த்தீங்க? ஸோ அந்தளவுக்கு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கி அப்படின்னு சொன்னோடனே வெளியே அரோரா சொல்லிட்டு இருக்கா, என்னப்பா ஈவிலுக்கெல்லாம் கொக்குன்றா, அப்போ ஈவிலா கொக்கான்ற மாதிரி லூஸ்தெல்லாம் வேறு இருந்தா. அதாவது ஈவிலுடைய அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். பெரிய கொக்கு ஈவிலுக்கெல்லாம் பெரிய ஈவில் அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்ட சாண்ட்ரா இப்படி இருக்காளே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாத்துக்கும் கொஞ்சம் கன்ஃபியூசன் இப்பயும் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் வெளியே போய் வியானா வினோத் கிட்டேயும் ஒரு விஷயம் சொன்னாங்க, பார்த்தீங்களா, உங்களுடைய பாண்ட் வந்து கமருதீன் கூட ரொம்ப நல்லா இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பார்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அழகாக சொன்னாங்க. அப்போது நீ நல்லா புரிஞ்சுக்கணும் இதனால. அப்போ அவர் சொன்னார், ஓ நீ யாரை பற்றி சொல்கிறேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ உஷாராயிட்டார் வினோத். இந்த சாண்ட்ராவோடைய இவ்வளோ ஒரு கேடித்தனம், இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு திட்டத்தை போட்டு உடைச்ச வியானாவுக்கு அட்லீஸ்ட்டு வெளியிருந்து உடச்சிட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஃபுல்லாக உள்ளே வந்து சொல்லணும்னா கூட அப்படியே மேலாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் வினோத் வந்து ரொம்ப உஷாராக இருப்பார். சாண்ட்ரா அந்த சைடு வந்தாருன்னா திண்டுக்கல் தூத்து பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த லெவல் தான் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து பார்வதியோடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி இருக்காங்கல்ல, அதாவது பிக் பாஸில் வாயில் சூட ஏற்றினவனை டைட்டில் வின்னர்னாங்களே கலையரசனை, அவன் தான் அவங்க தான். ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கும் நானும் லீகலாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன் பிக் பாஸ் மேலே, ஏன்னா எனக்கு ரொம்ப ஓவராக இவங்க டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது, எதுக்கு நான் வெளியே வரேன்னு வெளியே விடலை, ஏங்க பிக் பாஸ்ங்கிறது கேம் அப்படி தானே தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்டால் தெரியுங்க, பட் ஆனால் இவ்வளோ டாக்ஸிக்காக இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க, இவ்வளோ கஷ்டமாக இருந்தது, கமல் சார் சீசன்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்பயும் அப்படி தான் இருந்துச்சு, கண்டஸ்டன்ஸ் மதுபத்தெல்லாம் கையாக இருக்கு இல்லையா, அப்போதான் இருந்துச்சு. பட் நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து இவங்க எமோஷனல் ஆடுறாங்க, அது விளாட்றாங்க, இது விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் சும்மா விட போகிறது இல்லை இவங்களை அப்படி இப்படின்ட்டு. அப்போ சில வார்த்தைகள் வந்து சொன்னாங்க, விஜய் சேதுபதி வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் உண்மைதான். கமல் சார் கம்பேர் பண்ணால் விஜய் சேதுபதி மொக்கையாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கார் டாஸ்கோ இல்லை கார்த்தி கம்பெனி பண்ணுறது எல்லாம் இவங்க கையில் தான் இருந்துச்சு, ஏன் அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க? அப்போ அவங்களுக்கே தெரியல டிஆர்பிக்காக தான் அதை பண்ணுறாங்கன்ட்டு. டிஆர்பிக்காக இதை டெலி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு அவங்களோட ரெண்டு வாழ்க்கையும் போட்டு முடிச்சு விட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரோட லைஃப் இதனால் போயிடுச்சு, பார்வதி கமருதின் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு ஒடை. ஓகே, அப்போ ரெட் கார்டு விஷயத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்போ இனிமேல் பார்வதி கமருதீன் வந்து வராங்களா வருவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா, வரவே மாட்டாங்க. மேபி வரணும்னு நினச்சாங்கன்னா, மேபி கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஃபினாலையில் கூப்பிட்டு சும்மா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது கூட எனக்கு தெரிஞ்சு வருவாங்களான்னு தெரியல. பார்வதி கமருதீனா அட்லாஸ்ட் ஒரு டிஆர்பிக்காக தூக்கி எரிஞ்சிருக்காங்க அப்படின்றதுனால நமக்கே அவ்வளோ கோவம் இருக்குமே, அப்போ பார்வதி கமருதீனுக்கு எவ்வளோ கோவம் இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இதனால பார்வதி கமருதீனுடைய தவறுகளை நீங்கள் மறைக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா தவறு தவறு தான். அதுதான் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க. பார்வதி கமருதீன் நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, அப்படி கிடையாது. அந்த தவறு தப்பு தான், அவங்க பண்ண தவறு தப்பு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் சமமாக இருக்க வேண்டிய நியாயத்தை நீங்கள் ஏன் பார்வதி கமருதீன் மட்டும் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. சரியா? அது மட்டும் இல்லாமல் குறைஷி கிட்ட நம்ம பார்வதியோடைய யாரோ ஒருத்தவங்க சப்போர்ட்டர் யாரோ வந்து சேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல, அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தாங்க, என்னோட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது வந்து ஃபேக்காக கூட இருக்கலாம், அதனால நான் வந்து அதை பற்றி பேசல காலிலேருந்து. பட் அதில் அதுக்கடுத்து சில விஷயங்கள் வந்துச்சு, அது கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் தான். அதில் வந்து குறைஷிக்கு தெரியவே இல்லை பார்வதி கமருதீன் மேட்ரு இப்படி தான் நடந்துச்சான்றாங்க. சும்மா அந்த இதை மட்டும் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருக்காங்க, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்க்கல. அவங்க சொல்கிறாங்க பார்வதிக்குலாம் இப்படி நடந்துச்சு, சபரி இப்படி பண்ணான்னு தெரியுமான்றாங்க. அதெல்லாம் தெரியாதுமா, நான் பார்த்த வரைக்கும் இப்படி இருந்தேன். அப்புறம் அவரே சொல்கிறாரு, சேனல் வந்து என்னாலும் பண்ணுவாங்க டிஆர்பிக்காக, சரியா, இல்லை யாராலும் அண்டர் the பஸ்ஸில் உள்ளே விடுவாங்க, ஏன் அண்டர் the லாரியில் கூட உள்ளே விடுவாங்க, அதனால் நீங்கள் அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்கன்னு. நாங்கள் என்னங்க யோசிக்கிறதுக்கு, அவங்க லைஃப் தானே போச்சுங்க. அதெல்லாம் பார்வதி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது நீங்கள் என்னென்ன இஷ்டத்துக்கு கேம் விளாண்டுறீங்களா, பாரதி வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போகணுமா? நீங்கள் பண்ண தப்பை ஒத்துக்க மாட்டீங்க. டிஆர்பிக்காக ஒரு டாக்டிக்ஸ் பண்ணிட்டு கடைசி ஒரு பேசிக் ஒரு ஹியூமனிட்டி பேஸில் வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு அங்கீகாரம் தேவையில்லை, ஒரு சின்ன ஒரு ரெகக்னேஷன். பார்வதி வெளி உலகத்துக்கு வாழ்த்துக்கள், கமருதீன் உங்களை வெளி உலகத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு பிக் பாஸ் வலிக்குதாடா? எவ்வளோ கேவலம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தெரியாமையே தான் போட்டிருக்காங்க வீடியோவாக பேசி பேசி பார்வதியை பற்றி. என்ன நடக்குதுன்னே தெரியல பிக் பாஸில். எல்லாமே ஓ பார்வதி கமருதீன் வியூஸ் போதா, பார்வதி கமருதீன் வியூஸ் போடும். டேய் யார் அவங்களுக்கு தெரியுமாடா பார்வதி கமருதீன் தெரியாது. அப்புறம் சும்மா வந்துச்சு டியூப் போடுறோம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.